அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்று இரவு இந்த குர்ஆனினுடைய வசனத்தை 113 தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள நல்ல நோக்கங்களை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சினைகளை அல்லாஹ் நீக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட நோக்கங்கள் நிறைவேற வேண்டுமா? எல்லா விதமான பிரச்சினைகளும் நீங்க வேண்டுமா? இந்த குர்ஆனினுடைய வசனத்தை நாம் 113 தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் ஒரு நாள், அதே போன்று 2-3 நாட்கள் ஓதிவிட்டு, நான் இந்த துஆவை, இந்த அமலை செய்து வந்தேன், என்னுடைய வாழ்க்கையில் நான் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்று கூறுவதை விட, தொடர்ச்சியாக நம்முடைய நோக்கங்கள் நிறைவேறும் வரை, நம்முடைய எண்ணங்கள் நிறைவேறும் வரை நாம் இதனை செய்து வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அதில் நலவுகள் இருந்தால் அதனை நமக்கு அல்லாஹ் வழங்குவான். என்ன துஆ என்றால், யஃப்ரஹுல் முஃமினூன் பினஸ்ரில்லாஹ் யன்சுரு மன் யஷா வஹுவல் அஸீஸுர் ரஹீம். யஃப்ரஹுல் முஃமினூன் பினஸ்ரில்லாஹ் யன்சுரு மன் யஷா வஹுவல் அஸீஸுர் ரஹீம் என்று வரக்கூடிய இந்த துஆ அல் குர்ஆனினுடைய 30வது அத்தியாயத்தின் 4வது மற்றும் 5வது வசனம். அந்நாளில் முஃமின்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், அல்லாஹ்வினுடைய உதவியைக் கொண்டு மகிழ்வார்கள். தான் நாடியவருக்கு அவன் உதவி செய்வான், அவன் யாவற்றையும் மிகைத்தவன், மிக கிருபையுடையவன் என்று பொருள்படக்கூடிய இந்த துஆவை யார் ஒவ்வொரு நாளும் 113 தடவைகள் ஓதுகிறாரோ, அவருடைய நோக்கங்களை அல்லாஹ் நிறைவேற்றிக் கொடுக்கின்றான். அதே போன்று அவருடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சினைகளை நீக்கி அல்லாஹ் சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நம்முடைய நோக்கங்கள் நிறைவேறும் வரை நாம் இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.